கத்தார் மன்னர் முதல் பூட்டான் ராணி வரை அம்பானி கல்யாணத்தில் ஆயிரம் உலக பிரபலங்கள் யார் யார்? குஜராத்தின் ஜாம் நகரில் நடைபெறும் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்சன்ட் திருமணத்திற்கு முந்தைய விருந்தில் உலக கோடீஸ்வரர்கள், அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் கலந்து கொள்கின்றனர். அவர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். மைக்ரோசாஃப்ட் ஃபவுண்டர் பில் கேட்ஸ், அவரது மனைவி Melinda Gates, Meta C E O Mark Zuckerberg, கூகுளின் Sundar Pichai, Saudi Aramco chairman Yasser Al Rumayyan, BlackRock C E O Larry Fink, Blackstone Group C E O Stephen A Schwarzman, Adobe C E O Shantanu Narayen, Disney C E O Bob Iger, Morgan Stanley C E O Ted Pick, Bank of America chairman Brian Thomas Moynihan உள்ளிட்ட பல உலக தொழிலதிபர்கள், அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். கத்தார் மன்னர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி, பூடான் ராணி ஜெட்சன் பெமா, இவாங்கா ட்ரம்ப், ஸ்வீடன் பிரதமர் கார்ல் பில்ட், கனடா முன்னாள் பிரதமர் ஸ்டீஃபன் ஹார்பர் மற்றும் World Economic Forum chairperson Klaus Schwab, Bolivia முன்னாள் அதிபர் ஜார்க் குவேர்கோ, ஆஸ்திரேலியா முன்னாள் பிரதமர் கெவின் ரூட், ஹிலாரி கிளின்டன் உள்ளிட்ட உலக அரசியல் தலைவர்கள் பலர் பங்கேற்கின்றனர். இதேபோல் பாலிவுட் பிரபலங்கள் அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், தீபிகா படுகோன், ரன்வீர் சிங், ரன்வீர் கபூர், ஆலியா பட் உள்ளிட்ட பல பாலிவுட் திரைப்பிரபலங்கள் இந்த திருமணத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். இதேபோல் முக்கிய இந்திய அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.